என்னதான் இருந்தாலும் என் தம்பி இல்லையா? உங்க 4 பேர் வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
4 பேர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்மா.
நீங்க 4 பேர் நல்லா இருந்தா நான் நல்லா இருந்த மாதிரி.
ஓ
சரி, உன் ஆசையை எங்க எடுப்பானே? யூடியூப்கார அன்னைங்களா, என்னைய மட்டும் சூம் பண்ணி எடுத்துக்கங்க.
ஆமா.
அந்த 2 பிள்ளை வேணாம், நான் மட்டும் போதும். என்னைய மட்டும் எடுத்துக்கங்க.
அப்படியா?
ஆமா சரிங்க.
ஆ.
என்னடா சரிங்க, வந்தோமா போட்டோமா போனோமான்னு போய்கிட்டே இருக்கணும். போலாமா?
ஆ.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு, ஊறுகாயா நான் இருக்கேன்.
ஒரு ரவணி ஊறுகாயா நீ இருக்கே.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு, ஊறுகாயா நான் இருக்கேன். எலும்பு சப்பல வேணுமா, நத்தங்கா வேணுமா, நெல்லிக்காய் வேணுமா, மாங்காய் வேணுமா, இஞ்சி அவக்காய் பூண்டு புதினா, எட்டு வகை ஊறுகாய தொட்டு காட்டையா, என்ன கிட்ட வந்து தொட்டு பாரு ரொம்ப காரு.
ஊத்திக்க மாமா ஒரு ரவணி ஊறுகாயா நீ இருக்கே. ஓடு. மாவா ஏ பருப்பி பருப்பிதான் பருப்பிதான் அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி போனாலும் போடி புதுக்கோட்டை பொய்யில தாண்டி. ஓடு. அப்படி.
பர்பி பர்பி தான் பாலக்காடு பர்பி தான், குல்பி குல்பி தான் குத்தாலத்து குல்பி தான்.
ஏன் பருப்பி பருப்பிதான் மாலை கட்டு பருப்பிதான். ஓடு.
ஏ பச்சை பார்வை தீராதடி. மண்ணு வீசு வாசனை மக்களோட பார்வையிலே.
போதுமாங்க? போதுமாங்க, போதுமாங்க.
இன்னும் போடணுமா?
இன்னும் போடணுமா?
என்ன ஒரே போட்டு பாட்டினா அப்படி வா வா ஒடியா அப்படி கேளு உங்களை இப்ப.
நீங்க எல்லாம் சொல்லக்கூடாது, அவங்க சொன்னாதான் ஏத்துக்குவேன். போதுமா? இன்னும் போடணுமா? நீங்க ஒரு ஆள் தான் சொல்றீங்க, எல்லாரும் சொன்னாதான் நான் போடுவேன்.
வாங்கம்மா. இங்கே டான்ஸா நடிக்கும் சந்தானலட்சுமி அவர்களுக்கு கிடாக்குளம் கிராமத்தில் சிறப்பாக பொன்னாடி இருந்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
அவர் பொன்னாடை போத்தி பெருமைப்படுத்திய ஊர்மார்களுக்கும் நாடக கலை நடிகர்கள் நன்றி நன்றி கடந்த வணக்கம். சரிங்க, அடுத்து போமா.
ரெடி.
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா சிரி என்னக்கா, நீ சித்தாட்டம் ஏன் சிரிச்ச சொல்லக்கா, முத்து பல்லக்கா, அடி என்னவோ என்னவோ
ஓஹோ நைவா.
ராகம் ராகம் அது மேல போது.
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா சேதி என்னக்கா,
நீ சித்தாட்டம் ஏன் சிரிச்ச சொல்லக்கா, முத்து பல்லக்கா,
அது என்னவோ அப்படியே.
என்னவோ அடி என்னவோ என்னவோ.
ஏ செவ்வந்தி செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா சேதி என்னக்கா போடு.
ஆத்துல காத்தடிச்சால மோதும் கெண்ட விளையாடும், உனக்கு அது தெரியாதா?
ஆத்தில காத்தடிச்சால மோதும் கண்ட விளையாடு கோவில் அமளிக்கு சுழ போட்டு போடு.
சரிங்க, அப்படியே இழுத்து போடுவோமா? அப்படியே நைவா போடுவோமா?
ரெடி.
ஆத்துல காத்தடிச்சால மோதும் கெண்ட விளையாடும் உனக்கது தெரியாதா?
ஆத்தில காத்தடிச்சாலும் போதும் எந்த விளையாடும். போடு இழுத்து. டேய் டேய் நைவா. ஆஹா கோவில் அம்மனுக்கு சூட காட்டு. ஆ சூப்பரியா. ஏ வச்சிக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே, சத்தியமா உன்னை சொல்லி குத்தமில்லே. ஆஹா டேய் ஆத்தில காற்றடிச்சாலும் போதும்.
சரிங்க, உங்க 4 பேர்ட்டி வரட்டா?
வாமா, ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, மறுபடியும் வந்தாலும் நாங்கள் அடிப்போம்.
இல்ல முன்னாடியே வந்தது.
வாமா சும்மா. அதெல்லாம் வேணாம்லாம் சொல்ல மாட்டான்.
குத்துறேன் குத்துறேன்னு சொல்லி போட்டு குத்தாம தாம்போரிகள்.
அது என்னைக்கு சொல், யாருமா அது?
நான் சொல்றேன், நான் யார்ட்ட வரேன்னா கண்டுபிடிச்சுக்கோங்க. குத்துறேன் குத்துறேன்னு சொல்லி போட்டு குத்தாம தாம்போரிகளே ராசாவே ஏ ராசாவே.
நீ கட்டிட கட்டிடன்னு சொல்லிப்பட்டு கத்தாமத்தான் மூனி அடி ராசாத்தி ஏ ராசாத்தி.
அது என்னங்க எப்ப சொன்னீங்க?
பச்சை குத்துற
போதுலங்க வீட்டுக்காரு.
என்னம்மா இப்படி போயிட அப்புறம் எப்படி நான் குத்திட்டு?
ரெண்டு பேர்த்த அதிகமா வாங்கி அப்படியே ஸ்டன்னாகி உட்காந்துருக்காரா?
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் நல்லா தான் உட்காந்துருக்கேன்.
நல்லா தான் உட்காந்துருக்கேன்.
ஆமா.
சரி, அடுத்த மாதிரி தான் கட்ட
ம்.
கட்டுறேன் கட்டுறேன்னு சொல்லி போட்டு கட்டாம தாம்பு. ஏன்
நானா காட்டலனே, நான் ரெடியாக தான் இருக்கேன்.
நான் தான் வேணானே ஒத்துக்கிட்டேன்.
ஆ.
கட்டுறேன் கட்டுறேன்னு சொல்லி போட்டு கட்டாம தாம்போறீங்களே, ஐத்தானே ஏ ஐத்தானே.
அது என்னத்தே, அது என்னத்தே
மானத்தை கட்டுறேன் கட்டுறேன்னு சொல்லி போட்டு கட்டாம தாம்போறீங்களே, ஐத்தானே ஏ ஐத்தான்.
மானத்தியா? ஏய்
வச்சாவே இருக்காரு, எடுக்க மாட்டாரோ? இதுக்கு தான் யாரையும் நம்பி சின்ன வயசு வயலுக்கு நான் போக மாட்டேன்.
வச்சுட்டா எடுக்கலையா? ஏமா?
வச்சா எடுக்கவே மாட்டாங்க.
அதானே
அதே ரொம்ப உண்மை. நானும் வயசு பிள்ளை தானே, எனக்கு அந்த அல்பாசெல்லாம் இருக்கும் தான்.
நீ சொன்னா தானே. அதானே
சரிங்க, அடுத்து ஆல்ரவுண்ட் கட்ட.
போடு.
வைக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லி புட்டு வைக்காம தாம்போரிகளே மச்சானே ஏ மச்சானே.
அது என்னத்தே, அது என்னத்தே,
ஓ வைக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லி புட்டு வைக்காம தாம்போனீங்களே மச்சானே ஏ மச்சானே.
ஊரே வைக்கிற வைக்கிறன்னு சொல்லிவிட்டு வைக்காமத்தான் மோடி அடி. ஓ ஓ.
எவ்வளவு நைவா.
கண்ணு வைக்காத, திருஷ்டி சுத்தி போகணும் ஃபர்ஸ்ட் போய். ஏன் உனக்கு தான் எவ்வளோ பெரிய சாமா இருக்குல்ல, அதை தான் தொட்டு நக்கிறீள், அப்புறம் ஏன் நீங்க நக்கா பாக்குற?
அதனால நீ தம்பி நீட்டி விட்டுனாடா.
ஆமாம்மா அது உண்மைதே.
போடுமா.
வரணுமாடா?
அவன் ஒரு மாதிரியா பார்க்குறேன் உன்னை பத்தியா? உன்னை மட்டும் வித்தியாசமா பார்க்குறேன் என்னமா?
அக்கான்னு சொன்னாதான் வெளில தெரியாது.
சரி,
மட்டரை மட்டரைன்னு சொல்லி புட்டு மட்டாம தாம்போரிகள்
மட்டேரே மட்டேரன்னு சொல்லிவிட்டு மட்டா மத்தா மோனி ஏடி ராசாத்தி ஏ ராசாவே.
வளையல் மட்டரை மட்டரைன்னு சொல்லி புட்டு மட்டாம தாம்போரிகள் ஏ மச்சானே ஏ மச்சானே. தம்பி தம்பி
என்ன?
சரிங்க. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, நீ மாலையிட தேடி வரும் நாள் எந்த நாள்?
ஏமாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாடு எந்த நாடு? உன்ன மாலையிட தேடி வரும் நாடு இந்த நாடு.